ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆசைப்பட்ட துறையிலேருந்து பாருங்கள், வீட்டு வசதி துறையில் தான் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக பர்சனல் Interview மட்டும் தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து வரும். ஸோ லாஸ்ட் டேட்டை வந்து நைன்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So housing and urban development கார்பரேஷனில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா அட்மினிஸ்ட்ரேஷனு, அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸு, ஸோ ப்ராஜெக்ட்ஸு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபினான்ஸ்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் எல்லா போஸ்டிங்குமே வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு நிறையா வந்து அலவன்ஸ் பெனிஃபிட்ஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கேட்டகரி நீங்கள் அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ்ல வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஃபுல் டைமில் வந்து பார்த்தோன்னா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் என்ன டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்குள்ளே இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு you are கேட்டகரியில் வந்து வேகன்சி இருக்குது. எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் எக்கனாமிக்ஸ் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் டைமில் வந்து மாஸ்டரில் வந்து பாருங்கள் எக்கனாமிக்ஸோ பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா எம்பிஏ ஃபினான்ஸ் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். டூ இயர்ஸ் வந்து பாருங்கள் பிஜிடிபிஎம் இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எலிஜிபிள். அடுத்து ப்ராஜெக்ட்ஸ் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் நீங்கள் பிஆர்க்கோ இல்லைனா பிஇயில் வந்து பாருங்கள் சிவில், பி பிளான் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா ப்ராஜெக்ட்ஸ் கேட்டகரியில் வந்து இன்னொரு கேட்டகரிக்கு வந்து எம்எஸ்சி நீங்கள் வந்து ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அப்படி இல்லைனா மாஸ்டர் டிகிரியில் வந்து பாருங்கள் ஜியோகிராஃபி இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். பிஜி டிப்ளமோ நீங்கள் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஸோ அடுத்து ஃபினான்ஸ் கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் சிஏ, சிஎம்ஏ இந்த மாதிரி முடிச்சவங்க எலிஜிபிள். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் கம்பெனி செக்ரட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. அஸ்ட் அதாவது வந்து அசோசியேட் மெம்பராக நீங்கள் வந்து இருந்தால் நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது எல்லா கேட்டகரிக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த ஃபீல்டில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் ப்ரீஃபாக வந்து பார்த்தோன்னா இப்போ நான் சொன்னது எல்லாமே குவாலிஃபிகேஷன் எல்லாமே ப்ரீஃபாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தோன்னா எந்த இதில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தோன்னா இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸோட லெவல், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து இருக்குது. நீங்கள் வந்து இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் ப்ரீஃபாக பார்த்துக்கலாம். ஸோ சேலரி நான் சொன்ன பற்றில சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பாருங்கள் நிறையா வந்து ஹெச்ஆர்ஏவாக இருக்கட்டும், ஸோ லம்சம் பெனிஃபிட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பாருங்கள் ஆனுவல் இன்க்ரிமெண்ட்டு, ஸோ பெனிஃபிட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ இங்கே வந்து பாருங்கள் ஸோ அலவன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் இன்சூரன்ஸ்க்கான இது அலவன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து மீல் கூப்பன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. மொபைல் ஃபெசிலிட்டி, இந்த மாதிரி வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான். இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் நான் சொன்ன பதில அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஏஜில் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜில் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ கட் ஆஃப் டேட்டுமே இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில அந்த ஏஜுக்கான குவாலிஃபிகேஷனுக்கான கட் ஆஃப் டேட் வந்து இந்த டேட்டுக்குள்ளார நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பர்சனல் Interview மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்து பாருங்கள், செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பர்சனல் Interview வந்து இருக்கும். அது வந்து உங்களோட மார்க் இதெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் வச்சு ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதில் ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. இதில் வந்து இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணுங்கிறதுக்கான ப்ரொசீஜர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் வெப்சைட் லிங்க் இருக்குது. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இமேஜ் ஃபார்மெட்டில் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த Notification Links வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.